ஹாய் ஆல், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வசனம் யோவான் பதினாறு இருபது. மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஓகே, இன்னைக்கு நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் என்ன மாதிரி சூழ்நிலையில நீங்கள் இருந்தாலும் சரி, என்ன மாதிரி சுச்சுவேஷன் உங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துது, இந்த கடன் பிரச்சனை எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, இந்த சிக்னஸ் வந்து எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, இந்த சூழ்நிலை வந்து இந்த குடும்ப பிரச்சனை வந்து ஓயவே மாட்டேங்குது, எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, இந்த பிரச்சனையிலேருந்து யாராவது என்னை காப்பாற்ற மாட்டாங்களா, இந்த பிரச்சனையிலேருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா அப்படின்னு சொல்லி நான் நாள் முழுக்க அதை பற்றியே யோசிச்சுட்டு அதை நினச்சி அந்த பிரச்சனையை நினச்சி ஒரு கவலை நமக்குள்ளே இருக்கும் தெரியுமா? இது எப்படி பண்ண போகிறோம், இது என்ன செய்ய போகிறோம், எப்படி இந்த மாதம் இந்த கடனை வந்து நம்ம கொடுக்க போகிறோம், இல்லைன்னா எப்படி இந்த ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸை நம்ம மீட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கவலையான ஒரு சுச்சுவேஷன். எல்லா பிரச்சனைக்குமே பிரச்சனை எங்கேயோ வெளியே தான் இருக்கும், ஆனால் நமக்குள்ள ஒரு கவலை, ஒரு கண்ணீர், ஒரு வேதனை நம்மளை போட்டு ரொம்ப அழுத்தும்ல, ரொம்ப கஷ்டப்படுத்தும். அது நிமித்தமாக நம்மளால் நிம்மதியாக கான்சென்ட்ரேட் பண்ணி ஒரு வேலை செய்ய முடியாது, நிம்மதியாக யார்கிட்டயும் கான்சென்ட்ரேட் பண்ணி பேச முடியாது. எல்லாருமே நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க நம்மளை சுற்றி, ஆனால் நம்ம மட்டும் ஏதோ ஒன்று யோசிச்சுட்டே இருப்போம். இந்த சூழ்நிலை நம்ம எப்படி ஓவர் கம் பண்ண போகிறோம், இந்த பிரச்சனையை எப்படி சந்திக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நமக்குள்ள ஏகப்பட்ட கேள்விகள், குழப்பங்கள், கவலைகள், பயம் எல்லாமே, எல்லா பிரச்சனை நம்ம பிரச்சனை நம்மளை விட்டு வெளியே இருந்தாலும் நமக்குள்ள போய்கொண்டிருக்கிற நிறைய காரியங்கள் நமக்குள்ளே இருக்கும். அது அழுகையாகவே போயிட்டே இருக்கலாம், இல்லைன்னா புலம்பிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கலாம், இல்லைன்னா துக்கமாகவே இருக்கிற மாதிரி இருக்கலாம், இல்லை யார்கிட்டயுமே என்னால் சிரித்து பேச முடியல, யார் கூடயுமே என்னால் நார்மலாக பேசவே முடியல, எல் என் என்னால் நார்மலாக எல்லார மாதிரியும் எல்லா இடத்துக்கும் போய் ஹாப்பியாக இருக்க முடியல, ஏன்னா எனக்கு இருக்கிற பிரச்சனை அந்த மாதிரி. அந்த பிரச்சனை அப்படி இருந்தாலும் அந்த பிரச்சனை என்னைய ஒன்றுமே பண்ணலை, அந்த பிரச்சனை என் வந்து என்னைய வந்து நேரடியாக என்னை அட்டாக் பண்ணல, என்னை கஷ்டப்படுத்தலைனாலும் எனக்குள்ள ஒரு பாரம் வந்து என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற நம்மளை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் ரொம்ப புலம்புவீங்க, நீங்கள் துக்கித்து அழுவீங்க, ஆனால் உலகம் வந்து சந்தோஷமாக இருக்கும், ஆனால் உங்களோட துக்கம் சந்தோஷமாய் மாறும் அப்படின்னு சொல்கிறாரு. இதை நம்புறது ரொம்ப கஷ்டம்தான். உங்கள் துக்கம் வந்து இப்போ நீங்கள் போயிட்டுருக்கிற அந்த டஃப் ஃபேஸ், அந்த பிரச்சனை நிமித்தமாக நீங்கள் ஒரு கவலையான சூழ்நிலையை நம் நீங்கள் உங்களுக்குள்ளே இது பண்ணிக்கிறீங்களா, நிம்மதியாக என்னால் சாப்பிட முடியல, நிம்மதியாக எனக்கு தூக்கமே இல்லை, நான் தூங்காமல் பல ராத்திரி நான் வந்து முழிச்சிட்டு இருக்கேன், நான் பல ராத்திரி நான் அழுதுட்டுருக்கேன் அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் இருக்கும் தெரியுமா? அந்த துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுற ஒரு தேவன் இந்த வார்த்தையை உங்களுக்கு அனுப்புகிறாரு. ஸோ இந்த துக்கம் சந்தோஷமாக மாறும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட். ஆண்டு வந்து உன்னோட கடன் பிரச்சனையை நான் மாற்றுவேன் அப்படின்னு இந்த வசனத்தில் சொல்ல, அஃப்கோர்ஸ் அவர் நம்மளோட பிரச்சனையை வந்து மாற்றி தர்றதுக்கு தான் நமக்கு இருக்கிறாரு.
இந்த நோயை வந்து நான் உனக்கு குணமாக்குவேன் அப்படிங்கிறதுக்கு தான் நமக்கு இருக்கார். ஆனால் இந்த நோயை குணமாக்குறது, நம்மளோட பிரச்சனையை மாற்றுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டெப் ஆண்டவர் நமக்கு பண்ணுவார். அதுதான் என்னன்னா, அந்த பிரச்சனையை நிமித்தமாக நம்ம வந்து படுற கஷ்டத்தை, கவலையை, வேதனையை அதை முதல்ல நம்ம கிட்ட இருந்து எடுத்து போடுவார். எப்படி வந்து ஆண்டவர் வந்து தண்ணீரை ரசமாக மாற்றினாரோ அதே மாதிரி தான் நம்ம பிரச்சனையும் மாறும். ஓகே, அதில் டவுட்டே கிடையாது. நம்ம பிரச்சனையை நம்ம பிரச்சனையில் வாழணும், தீங்கினால் சோதிக்கிறவர் நம்மளோட தேவன் கிடையாது. நம்ம பிரச்சனையிலே வாழணும்னு நினைக்கிறது நம்ம ஆண்டவரோட சித்தமே கிடையாது. நம்ம வந்து கவலைப்பட்டுட்டே இருக்கணும்னு நினைக்கிறதும் அவரோட சித்தம் கிடையாது. ஸோ எல்லா பிரச்சனையும் சரி பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா, அந்த பிரச்சனையோட கவலையை, அதை நிமித்தமாக நம்ம யோசிச்சுட்டு இருக்கிற காரியங்களை, அந்த சுச்சுவேஷனை நமக்குள்ளேருந்து முதல்ல எடுத்து போடுவார். ஸோ நம்ம என்ன ஆகும், அவருக்குள்ளே சந்தோஷமாகவும் சமாதானமாகவும் ஆகும். அந்த பிரச்சனை எப்படியோ கிளம்பி பயங்கரமாக இன்னும் அதிகமாகிட்டு இருக்கும். ஆனால் நம்ம வந்து என்னவாக இருப்போம்னா ஹாப்பியாக இருந்துட்டு இருப்போம், நார்மலாக இருப்போம். நம்ம அந்த பிரச்சனை நம்மளை சுற்றி நடந்துகிட்டே இருந்தால் கூட நம்ம வந்து பாதர்சம், அதை பற்றி ரொம்ப யோசிக்காமல் நிம்மதியாக அவருக்குள்ளே இருப்போம். ஸோ இது வந்து பைபிள்லேருந்து நான் கொடுக்குற எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, யோசேப்பு வந்து சிறைச்சாலையில் இருக்கான். ஆண்டு வந்து அவனை சிறைச்சாலையிலேருந்து கூட்டிகிட்டு வந்த பிறகு அவன் வந்து ஹாப்பியாக இருந்தானா கே அப்படின்னு கேட்டால் கிடையாது. அவன் வந்து சிறைச்சாலையிலே அவன் ஹாப்பியாக தான் இருந்தான். அவன் மற்றவங்களோட பிரச்சனையை வந்து மற்றவங்களோட கனவுகளை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தான். அவன் வந்து துக்க முகமாக இல்லை, அவன் வந்து சேடாக இல்லை அந்த ஜெயிலுக்குள்ளே அப்படின்னு இருக்கும். அப்போது அதே மாதிரி தான் அவன் பிரச்சனையிலேருந்து வெளியே வரல. அவன் பிரச்சனை என்ன, அவன் ஜெயிலுக்குள்ளே இருக்கான். ஆனால் அந்த ஜெயிலுக்குள்ளே அவன் ஹாப்பியாக தான் இருக்கான். அவன் வந்து சோகமாகவோ சேடாவோ இல்லை. அதுதான் ஃபர்ஸ்ட் திங். தோ ஸோ எல்லா பிரச்சனையிலையும் ஆண்டு வந்து ஒரு சமாதானத்தை கட்டளையிட்டு இருக்கிறாரு. இன்னும் பிரச்சனை என்னை விட்டு நீங்கலை, ஆனால் நான் சமாதானமாக இருக்கேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அப்போ நம்மளோட சொல்யூஷன் நம்ம கிட்ட வந்துருச்சு, அந்த பிரச்சனை நம்மளை விட்டு நீங்க போகுது அப்படிங்கிறது தான் உண்மை. ரெண்டாவது தானியேல். தானியேல் வந்து சிங்கக்கெபிலேருந்து வெளியே வந்த பிறகு தான் ஹாப்பியாக இருக்கானான்னு கேட்டால் கிடையாது. அதே மாதிரி அந்த எரியிற எரியிற நெருப்புக்குள்ளேருந்து வெளியே வந்த பிறகு தான் அவன் ஹாப்பியாக இருக்கானான்னு கேட்டா கேட்டால் கிடையாது. அந்த நேபுகாத் நேச்சாரோட முகநாடி தான் வேறுபட்டுச்சே ஒழிய தானியேலோட முகநாடி எங்கேயுமே வேறுபட்டுச்சு. இது பிரச்சனை அவன் எனக்கு முன்னாடி, அவன் கண்ணு முன்னாடி இருக்கு பிரச்சனை. நமக்காவது கடன் பிரச்சனை வந்து கண்ணுக்கு அப்பாற்பட்டது, நம்ம கண்ணு முன்னாடி நமக்கு வந்து அந்த பிரச்சனைகள் கிடையாது. பட் தானியேலுக்கு யோசிச்சு பாருங்க, கண்ணு முன்னாடியே வந்து எரியிற நெருப்பு, கண்ணு முன்னாடியே சிங்கக்கெபி, கண்ணு முன்னாடியே யோசேப்புக்கு ஜெயிலு. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நம்ம நம்ம கண்ணு முன்னாடியே சில பிரச்சனைகள் இருக்கும்போது நமக்கு வந்து டைரக்டாக வந்து சிங்கக்கெபி சூளை நெருப்பு, ஜெயிலு அப்படின்னு நம்ம வாழ்க்கையில இருக்காது. நம்ம வாழ்க்கையில எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, சிங்கக்கெபி வந்து ஒரு இருக்கிறதுலே ஒரு டஃப்பான பிளேஸில் நம்ம வேலை செஞ்சுட்ருப்போம். இங்கே தான் நீ வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து ஒரு இடத்துல போட்டிருப்பார் ஆண்டவர். சில டைம் ஆண்டவர் நம்மளை வந்து சில டெம்டேஷன்ஸ்க்கு ஆண்டவர் வந்து அலவ் பண்ணுவார். நல்ல விதமான டெம்டேஷனுக்கு, நல்ல விதமாக நம்மளோட சோதனையை, இந்த சோதனையை இவனால் தாங்க முடியும் அப்படிங்கிற சோதனையை வந்து ஆண்டவர் வந்து நமக்கு இது பண்ணுவார். அதை தப்பி சொல்கிறதுக்கும் வழி செய்வார் அப்படின்னு நம்ம வசனம் சொல்லுது. அப்போது நம்ம ஒரு வேலை பார்த்துட்ருக்கோம், இங்கே தான் இந்த ஆஃபீஸில் வேலை செய்கிறதா இருக்கிறதுலே கஷ்டமான சூழ்நிலைன்னு பார்த்தா, அதுலேயும் இந்த டீமில் என்னை போட்டாங்க, இந்த சிங்கத்தின் வாய்க்கு நடுவில் தான் நான் என்ன பண்ணணும், தப்பு வைக்கப்படணும், ஆனால் இவங்களுக்கு மத்தியில் என்னை வந்து போட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். ஸோ இது வந்து டைரெக்டாக நம்மளால் பார்க்க முடிகிறது. அதே மாதிரி எரியிற அக்கினி, என்னை சுற்றி எல்லாரும் செம்ம கோவமாக இருக்காங்க, நான் தப்பு பண்ணல, நான் ஆண்டு நிமித்தமாக நான் உண்மையாக இருக்கணும்னு நான் வாழணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் இவங்களோட கோவம், இவங்களோட எரிச்சல் எல்லாம் என்னை சுற்றி அப்படியே எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. என்னை எப்போ போட்டு எரிக்கலாம், லிட்ரலி நான் வந்து என்னை சுற்றி இருக்கிற எல்லாரும் கோவத்தினால வெறுப்புனால எரிஞ்சிட்டே இருக்காங்க, என்னை அப்படியே சுட்டு எரிக்கிற மாதிரி தான் இருக்குது எனக்கு ரியாலி ரியாலிட்டிலேயே. இவங்கெல்லாம் பார்க்கும்போது போய் அவங்கள எப்படி எரிச்சிட்டு இருக்காங்களே அவங்களோட பார்வையாலேயே அவங்களோட வார்த்தையாலேயே அப்படின்னு சொல்லி நமக்கு தோணுது அப்படின்னு சொன்னால், இதெல்லாம் தானியேல், யோசேப், யோசேப்பும் ஜெயிலில் இருந்தான். மேபி எனக்கு ஹெல்ப்பே வராது இந்த பிரச்சனையில், நான் தனியாக இந்த ஜெயிலில் இருந்து தான் ஆகணும், இதை நான் தாண்டி தான் ஆகணும், எனக்கு வேற யாருமே எனக்கு உதவி பண்ண போகிறதில்ல, இங்கே இருக்கிறது தான் இப்போ என்னோட இது, ஆனால் நான் வந்து தப்பு பண்ணாமல் அந்த இடத்துல போய் இருக்கேன் அப்படின்னு சொல்லி கண்ணுக்கு முன்னாடி பார்க்குற சுச்சுவேஷன் இதெல்லாம். ஸோ அந்த சூழ்நிலைகளில் இவங்க யாருமே, யோசேப்பாக இருக்கட்டும் தானியேலாக இருக்கட்டும், நான் சிங்கத்தின் வாயிலேருந்து தப்பு வச்சு வெளியே போன பிறகு தான் நான் ஹாப்பியாக இருப்பேன்னு தானியேலும் சொல்லலை. நான் வந்து இந்த எரியிற நெருப்புலேருந்து வெளியே போனாதான், ஆண்டு என்னை காப்பாற்றுனாதான் நான் வந்து சந்தோஷமாக இருப்பேன்னு தானியேல் சொல்லலை. யோசேப்பு நான் ஜெயிலேருந்து வெளியே வந்தால் தான் நான் ஹாப்பியாக இருப்பேன் அப்படின்னு சொல்ல. ஆனால் ஆண்டு இவங்க எல்லாருக்கும் ஒரு சமாதானத்தை கொடுத்துருந்தாரு, நல்ல சந்தோஷத்தை கொடுத்துருந்தாரு. அவங்களுக்குள்ள இது வெளியே தெரியலனாலும் அவங்களுக்குள்ள இது எல்லாமே இருந்துச்சு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். எப்படி அவங்க வச்சிருந்த நம்பிக்கை, என் தேவன் என்னை இந்த பிரச்சனையிலேருந்து தப்பு வச்சாலும் தப்பு வைக்காட்டாலும் அவர் என்னதுதான் எப்பவும் எனக்கு என் தேவன் தான், அதன் நிமித்தமாக நான் அவர் மேலே கோச்சிக்க மாட்டேன், அதன் நிமித்தமாக நான் அவரை விட்டு விலகி போக மாட்டேன், அதன் நிமித்தமாக நான் அவரை வந்து ஆஹ் துதிக்காம இருக்க மாட்டேன், அதன் நிமித்தமாக நான் அவர்கிட்ட பேசாம இருக்க மாட்டேன் அப்படின்னு இவங்க எல்லாருக்குள்ளேயும் ஒரு வைராக்கியம். அவர் என்ன பண்ணாலும் சரி, அவர் எனக்கு நல்லது பண்ணாலும் சரி, நல்லதே பண்ணலன்னாலும் சரி, அவர் என்னோட தேவனாக தான் இருப்பார் எப்பவுமே அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாருக்குள்ளேயும் ஒரு காரியம் இருந்துச்சு. இதுல அன்னாள் அன்னாள் வந்து ரொம்ப துக்கம். இது வந்து கண்ணுக்கு தெரியாத பிரச்சனை. மற்றவங்க எல்லாருமே வந்து அவளை சுற்றி ஒன்று ஒன்றா ரியாக்ஷன்ஸ் மூலமாகவும் அவங்களோட ஆக்ஷன்ஸ் மூலமாகவும் ஒரு நல்ல காரியம் நடக்குதுன்னா நீ வராத அப்படின்னு சொல்லி நிறைய காரியத்தில் இவளை கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. அன்னாளுக்கு வந்து குழந்தை இல்லை, அப்படி தானே? அப்போது அன்னாளோட கண்ணீர் வந்து எங்கே போய் அவள் வடிச்சா? ஆண்டோட சமூகத்தில். அன்னைக்கு வடிச்சது தான். அதுக்கப்புறம் என்னைக்கும் என்ன பண்ணல, அவ துக்க முகமாகவே இல்லை. குழந்தை கிடைச்ச பிறகுதான் அவள் ஹாப்பியானாலான்னு கேட்டால் கிடையாது. ஸோ இப்போ நீங்கள் உங்கள் சமாதானமான இடத்துல இருக்கீங்க, எனக்கு இன்னும் என்னோட சுச்சுவேஷன் சரியாகலை, என்னோட நோய் இன்னும் எனக்கு குணமாகலை, என் பிரச்சனை இன்னும், என்னோட கடன் பிரச்சனை இன்னும் எனக்கு தீரலை, எனக்கு சுற்றி இருக்கிற இந்த லேண்டு பிரச்சனை தீரலை, இந்த பிரச்சனை என் வாழ்க்கையில் இருக்கிற என் ஃபேமிலி இஷ்யூஸ் தீரலை, ஆனால் ஆண்டவர் வந்து எனக்கு நல்ல ஒரு சமாதானத்தை கட்டளையிட்டிருக்கிறாரு. நான் அவரை இன்னும் துதிச்சிட்டு தான் இருக்கேன், நான் அவரை மகிமைப்படுத்திட்டு தான் இருக்கேன், நான் அவரோட சமூகத்தில் என்னோட நேரத்தை செலவிட்டுட்டு செலவிட்டுட்டு இல்லை விதைச்சிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு ஸ்டெப் நம்ம பிரச்சனை வந்து நம்மளை விட்டு போக போகுது, ஆண்டவர் வந்து மாற்ற போகிறாரு, தண்ணீர் வந்து ரசமாக மாற போகுது. அந்த நடுவில் உள்ள அந்த டைம் கேப் இருக்குல்ல, எப்படிங்கிறதுக்குள்ள அந்த கேப்பில் நம்மளோட அந்த துக்கத்தை, அந்த பிரச்சனையின் நிமித்தமாக நமக்குள்ளே இருக்கிற அந்த டிப்ரெஷன், அந்த ப்ரெஷர், அந்த கவலை, அந்த வேதனை, நம்மளை போட்டு அழுத்துற அந்த துக்கம் எல்லாத்தையும் அவர் வந்து ஃபஸ்ட்டு சந்தோஷமாக மாற்றி தந்துடுவார். அப்புறம் தான் அவர் பிரச்சனையை கான்சன்ட்ரேட் பண்ணுவார். நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு குழந்தை வந்து அழுவுது, ஏதோ கேட்டு அழுகுது, ஏதோ கஷ்டத்தினால ஏதோ கடிச்சிருச்சு குழந்தைய, ஏதோ யாரோ அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தை ரொம்ப அழும். அப்போ அம்மா அப்பா நம்ம என்ன பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு அந்த குழந்தையோட அழுகையை தான் சரி பண்ணுவோம். ஃபஸ்ட்டு அந்த குழந்தைய சமாதானப்படுத்திட்டு தான் அந்த குழந்தைகிட்ட என்னன்னே கேட்போம். உனக்கு என்னம்மாச்சு, என்ன கடிச்சிச்சு, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அது பேசவே தெரியாத குழந்தைனாலும் சரி, வளர்ந்த குழந்தையா இருந்தாலும் சரி, நம்ம என்னன்னாலும் முதல்ல அந்த குழந்தைய சமாதானம் தான் படுத்துவோம். ஃபஸ்ட்டு அந்த குழந்தையோட அழுகையை தான் நம்ம என்ன பண்ணுவோம், நிறுத்துவோம். அப்படிப்பட்ட தேவன் தான் நம்மளோட தேவன். பிரச்சனையை போய் சரி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளை ஆறுதல் படுத்துகிறவர் ஆவியானவர், நம்மளை கம்ஃபர்ட் பண்ணுறவராக இருக்கிறாரு, நம்மளை ஆறுதல் படுத்தக்கூடிய தேவனாக இருக்கிறார். முதல்ல அவர் செய்கிறது நம்மளை சமாதானப்படுத்துறாரு. ஸோ எப்படி ஒரு அம்மா அப்பா வந்து ஒரு குழந்தை அழுதுச்சு, ஏதோ கீழே விழுந்து தானே போய் கீழே விழுந்துட்டு வலியினால் அழுதாலும் சரி, இல்லை யாரோ அந்த குழந்தைய காயப்படுத்தியிருந்தாலும் சரி, இல்லை ஏதோ ஒரு பூச்சோ ஏதோ ஒன்று கடிச்சு அந்த குழந்தை அழுதுருந்தாலும் சரி, இல்லை ஏதோ வேணும்னு கேட்டு அழுதாலும் சரி, என்னவா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் திங் அப்பா அம்மா அந்த குழந்தையோட அழுகையை தான் நிற்பாட்டுவாங்க. அப்புறம் தான் என்னன்னு கேட்பாங்க. அதே மாதிரி தான் அப்புறம் தான் அந்த பிரச்சனையை போய் சால்வ் பண்ணி கொடுப்பாங்க. அதே போல தான் நம்ம அப்பா நமக்கு அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளை சமாதானப்படுத்திடுவார். யோசிச்சு பாருங்க, நம்ம அழுதுகிட்டே இருக்கிறது அவரோட சித்தமே கிடையாது. ஸோ நம்மளோட கண்ணீர் வந்து அவருக்கு எவ்வளோ ப்ரெஷியஸ் அப்படின்னு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நம்ம அழுதுகிட்டே இருக்கோம்ல, ஆஹ் ஒரு ஒரு சூழ்நிலைக்கும், அதுவும் ஆஹ் பெண்கள் வந்து சொல்லவே வேணாம், ஈஸியாக அழுதுருவாங்க. நம்ம அழுகிற ஒரு ஒரு பிரச்சனைக்காகவும் நம்ம அழுறோம்ல, அந்த அழுகிற ஒரு ஒரு கண்ணீரும் எப்படி அவர் துடைக்கிறார் அப்படின்னு சொன்னால், சிலுவையில் அவர் வந்து தொங்குறதுக்கு முன்னாடி நாள் காட்டி கொடுக்கப்பட போகிற அந்த ராத்திரியில் அவர் கெத்செமனேல ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது அவரோட ரத் வேர்வைகள் என்னவா வெளியே வந்துச்சாம், ரத்தத்தின் பெருந்துளிகளாக வந்துச்சாம். அப்போது நம்ம ஒரு ப்ரெஷர் நிமித்தமாக தான் அழுறோம்ல, நம்ம ஒரு கவலை நம்மளால் தாங்கவே முடியலன்னா தான் நம்ம அழுவோம். சும்மா தொட்டதுக்கெலாம் நம்ம அழமாட்டோம். நம்மளால் இதை தாங்கவே முடியல, இதுக்கு மேலே இதை வந்து என்னால் ஹேண்டில் பண்ண முடியாது, இதுக்கு மேலே என்னால் இதோட போராடவே முடியாது, இது என்னை இவ்வளோ கஷ்டப்படுத்துது அப்படின்னு நினைக்கும் போது தான் நம்ம அழுவோம். நம்ம அழும்போது அவர்கிட்ட என்ன வருது, ரத்தம் வெளியே வருது. அண்ட் he went through அதே சுச்சுவேஷன். நம்ம ஒரு பிரச்சனை நிமித்தமாக, நமக்கு வரப்போகிற சூழ்நிலை நிமித்தமாக நமக்குள்ள ஒரு பயம், ஒரு போராட்டம், இதை நான் எப்படி செய்ய போகிறேன், இதை நான் எப்படி தாண்ட போகிறேன், ஒன்றுமே இல்லை, நாளைக்கு நடக்க போகிற போர்டு எக்ஸாம், டென்த் இல்லைன்னா டுவெல்த் போர்டு எக்ஸாமாக இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு இன்டர்வியூவாக இருக்கட்டும், இதெல்லாம் நமக்கு வரக்கூடிய ஒரு டெஸ்ட் மாதிரி இல்லை. அப்போது அந்த டெஸ்ட் வரும்போதே நம்ம நைட்டு தூங்கியிருக்க மாட்டோம், அதை நினச்சிக்கிட்டே இருப்போம், இதை எப்படி நம்ம எழுதி எப்படி பாஸ் ஆகி எல்லாம் எழுதி எல்லா கொஷினும் அட்டன் பண்ணிடுவோமான்னு ஏகப்பட்ட கேள்விகள் நமக்குள்ளேயே இருக்கும். அதே போல தான் அதை நினைக்கும் போது நமக்கு எவ்வளோ கவலையாக இருக்குல்ல, நம்ம ஹாப்பியாக நினச்சிட்டு இருப்போமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நிச்சயமாக அது ஒரு பெரிய ப்ரெஷர் மாதிரி இருக்கும். அதே போல தான் ஆண்டவரும் அவர் இந்த பாத்திரத்தை வந்து அவர் எடுத்து நமக்காக சிலுவையில் ஏறுறதுக்கு முன்னாடி அவர் அவர் அப்பா கிட்ட இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கள் கூடுமானால் நீங்கட்டும், ஆயினும் உம்முடைய சித்தத்தின்படி. So he felt that same pressure. அப்போ அவருக்கு தெரியும், என் பிள்ளை வந்து ஒரு ஒரு சூழ்நிலையிலையும் எதுக்கு அழுறா, ஏன் இவ்வளோ அழுறா, அவளுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளோட கண்ணீரை காண்கின்ற தேவன் நம்முடைய தேவன். ஆகாரோட கண்ணீரை கண்டார். அந்த குழந்தையோட அழுகையின் சத்தத்தை கேட்ட தேவன் நம்மளை பார்த்து என்ன சொல்கிறாரு, நான் உன்னோட துக்கத்தை என்ன பண்ணுவேன், சந்தோஷமாக மாற்றுவேன். ஆண்டு வந்து சொல்லலை, அன்னைக்கு அவரோட வேர்வை வந்து ரத்தமாக வரும்போது நம்ம கண்ணுலேருந்து எப்போல்லாம் தண்ணி வருதோ அவருக்கு வந்து என்ன வருமா, வேர்வை வந்து ரத்தமாக வந்துடும். அவ்வளோ உரிமை கொடுக்குற தேவன், அவ்வளோ ப்ரெஷியஸாக நினைக்கிறாரு. என் பிள்ளை அழக்கூடாது. நம்ம எல்லாருக்கும் அப்படிதான், குழந்தை அழுதா நம்மளுக்கு ஒன்றுமே பண்ண முடியாதுல்ல, என்னடா பண்ணுறது, எப்படியாவது அந்த குழந்தை என்ன பண்ணிடணும், அழுகையை சரி பண்ணிடணும் அப்படின்னு நம்ம எல்லாம் ரொம்ப பிரயாசப்படணும். அதே போல தான் நம்மளோட அப்பா நம்ம அழுகிறத பார்த்துட்டு சந்தோஷப்படுகிற தேவன் கிடையாது. அதே மாதிரி ஆண்டவர் வந்து சொல்லலை, யோசேப்பு நீ கொஞ்சம் பொறுமையாக இரு, நான் வந்து சிலுவையில் என்ன பண்ணுறேன், என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு நான் உன்னோட பிரச்சனையை சால்வ் பண்ணுறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லவே இல்லை. தானியேல்கிட்டையும் ஆண்டவர் என்ன சொல்லலை, நீ இந்த சிங்கக்கெபியில் இரு, நான் சிலுவையில் வந்து எல்லாத்தையும் வெற்றி சிறந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் உன் பிரச்சனையை பிரச்சனையிலேருந்து உன்னை விடுதலை ஆக்குறேன் அப்படின்னு சொல்லவே இல்லை. அதே மாதிரி எரிகிற அக்கினியில் போட்ட போதும் ஆண்டவர் வந்து அவன்கிட்ட சொல்லலை, நீ வந்து இங்கே இரு, நான் போயிட்டு சிலுவையில் எல்லா காரியத்தையும் முடிச்சுட்டு வந்துட்டு உன்னை வந்து நான் வெற்றியுள்ள வாழ்க்கையை வாழ வைக்கிறேன். அதே மாதிரி அன்னாள்கிட்டயும் ஆண்டு சொல்ல, அன்னாள் கொஞ்சம் பொறுத்துக்கோ, குழந்தை இன்னும் நான் வந்து சிலுவையில் ஏறின பிறகு உனக்கு இந்த பிரச்சனைலாம் முடிஞ்சிரும், உனக்கு குழந்தை கிடச்சிரும் அப்படின்னு ஆண்டு சொல்லவே இல்லை. தீவிரமாய் தீவிரித்து வந்து நம்மளை காப்பாத்துகிற தேவன். அவளுக்கு அவருக்கு வந்து நம்மளுக்கு ஒரு பிரச்சனைனா சும்மா கிடையாது, தீவிரமாக வந்து நம்மளை காப்பாற்றுற தேவன் அவர். அப்போது நம்ம அழுதுட்டு இருக்கும்போது மட்டும் அவர் பார்த்துட்டு, ஏ அழு, நல்லா அழு, உனக்கு தேவைதான், உன்னை தான் நான் செய்யாதன்னு சொன்னேன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை அழுகையில் விட்டுட்டு சந்தோஷப்படுகிற தேவன் நமக்கு கிடையாது. அவ்வளோ நல்ல அப்பா நமக்கு. ஸோ அதனால் அவர் சிலுவைக்கு போகிற வரைக்கும் எல்லாரும் வெயிட் பண்ணி தான் அந்த பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் வாங்கினாங்க. அவங்க பிரச்சனையிலேருந்து வெளியே வந்தாங்களான்னு கேட்டால் கிடையாது. அவங்க எல்லாருமே யோசேப்புக்கு டைம் வரும்போது சிறைச்சாலையிலேருந்து வெளியே வந்துட்டான். அடுத்த நாள் காலையிலே சிங்கக்கேபிலேருந்து வந்துட்டான். கொஞ்ச நேரத்திலேயே அக்கினிலேருந்து வெளியே வந்துட்டான் தானியேலும் அவன் நண்பர்களும். அன்னாளுக்கு அடுத்த வருஷம் குழந்தை வந்துருச்சு. ஸோ டைம் மட்டும்தான் மாறும். ஒவ்வொருத்தரோட பிரச்சனை முடிகிற டைம் மட்டும்தான் வரும் மாறும். ஆனால் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறுறதுக்கு டைமே கிடையாது. அவரோட சமூகத்தில் மட்டும் நம்ம நின்றுட்டோம் நம்மளோட பிரச்சனை நிமித்தமாக, அவ்வளோதான். அது வந்து அன்னைக்கே மாற போகிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை தௌசண்ட் டைம்ஸ் கேரண்டி. ஆண்டர்கிட்ட நம்மளோட பிரச்சனையை ஒன் டைம் சொல்லிட்டோம்னா அந்த பிரச்சனை திரும்பி நமக்குள்ளே வந்து உட்காரவே உட்காராது. நம்ம கரெக்டாக அவரோட சமூகத்தில் அவர் ப்ரெசன்ஸில் கரெக்டாக நம்ம வந்து அவர்கிட்ட நம்ம வந்து நம்மளோட கஷ்டத்தை வந்து நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னால் நெக்ஸ்ட் டைம் நம்ம அவரோட ப்ரெசன்ஸ்குள்ளே போகும்போது அந்த பிரச்சனை நம்ம மைண்ட்லேயும் இருக்காது, நமக்குள்ளே கவலையாகவும் இருக்காது. அவ்வளோ ஒரு சமாதானம் இருக்கும். இன்றைக்கும் உங்களோட பிரச்சனையை பற்றி நீங்கள் அவர்கிட்ட சொல்லலை, உங்கள் அழுகையை வந்து மனிதர்கள் முன்பாக நம்ம வந்து அப்போ நம்ம யோசிக்கணும், நம்மளோட பிரச்சனையை வந்து நம்ம யார் முன்னாடி காட்டிகிட்ருக்கோம், நம்மளோட அழுகையை வந்து நம்ம யார் முன்னாடி காட்டிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிறதுக்கு அழைக்கப்பட்டிருக்கோம். மனுஷங்க முன்னாடி ஒரு வேளை நம்ம பிரச்சனையே சொல்லிகிட்ருக்கோம், மனுஷங்க கிட்டேயே நம்ம அழுதுட்டுருக்கோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு சமாதானமும் கிடைக்க போகிறதில்ல, நமக்கு சொல்யூஷனும் நமக்கு வரப்போகிறதில்ல. ஒருவேளை நம்ம துக்கம் இன்னும் சந்தோஷமாக மாறல அப்படின்னு சொன்னால் நம்ம ஆண்டவர்கிட்ட போகாமல் நம்ம வேற யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் அர்த்தம். நிச்சயமாக நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டோம் நம்மளோட பிரச்சனையை அப்படின்னு சொன்னால் அவ்வளோ சமாதானம் நமக்குள்ள அவருக்கு உடனே கட்டளையிட்டுருவார். நம்ம அவர்கிட்ட சொன்ன மாத்திரத்தில் நம்மளோட துக்கத்தை எல்லாம் சந்தோஷமாக மாற்றி போடுகிற தேவன். ஸோ அப்படி வந்துருச்சுன்னா நம்மளுக்கு சொல்யூஷனும் கிட்ட வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, துக்கம் சந்தோஷமாக மாறுமா அப்படின்னு இன்னுமே நம்பலை அப்படின்னு சொன்னால் தண்ணீரை ரசமாக மாற்றினார். அஞ்சப்போ ரெண்டு மீனை ஐயாயிரம் பேருக்கு மல்டிப்ளை பண்ணி கொடுத்தாரு. ஸோ அப்படிப்பட்ட நல்ல நல்ல அப்பா. ஸோ நம்ம கஷ்டப்படணும் அப்படின்றது அவரோட சித்தமே கிடையாது. இந்த நோய், எந்த நோயாக இருக்கட்டும், எந்த கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், என்ன மாதிரியான சூழ்நிலையாக இருக்கட்டும், அவர் நமக்கு எல்லாவற்றிலும் போதுமானவராய் இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றி தருவாராக. May God bless you.